Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ உயிராக விரும்பிய நபரிடம் இருந்து நீயே எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சி செய்தி ஒன்று வரப்போகின்றது தங்கமே. அந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் அளவிற்கு வரப்போகின்றது. இத்தனை நாட்களாக உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி சந்தித்தாய். எல்லோருடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் இருக்கும். ஆனால் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் மட்டுமே குடியிருக்க போகின்றது தங்கமே. நீ விரும்பிய நபரிடமிருந்து நீயே எதிர்பார்க்காத அளவு ஒரு மாற்றம் வந்துவிட்டது. அந்த மாற்றத்தின் அடிப்படையாக இப்போது உன்னுடைய துணை உன்னை தேடி வருகின்றார். அவர் வரும்பொழுது உனக்கு தேவையான அனைத்து வகைகளையும் அவர் உனக்காக ஆசை ஆசையாக வாங்கி கொண்டு வந்து இருக்கின்றார் தங்கமே. அவருடைய மனம் இந்த அளவிற்கு மாறும் என்று நீயே எதிர்பார்த்திருக்க மாட்டாய். அந்த அளவிற்கு மன மாற்றம் வந்துவிட்டது. இது உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் மட்டுமே நிலைத்திருக்கும். சில நேரம் உன் முயற்சிக்கு கிடைக்கும் பலன் சிறியதாக இருந்தாலும் அதனை கை விடாதே தங்கமே. இப்போது சிறியதாக இருக்கும் நன்மைகள்தான் காலப்போக்கில் பெரியதாகும். ஒரு நாளில் சில நிமிடங்களை தேர்ந்தெடுத்து அந்த நிமிடத்தில் நீ ஆசைப்பட்ட அனைத்தும் கிடைத்து விட்டது போல மன நிறைவோடு கற்பனையாக எண்ணிப்பார். எப்போதும் கவலையாகத்தான் இருக்க வேண்டுமா என்ன? அன்பிற்காக ஏங்கும் இதயங்கள் இங்கு எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உன் அன்பை கொடு தங்கமே. இல்லாவிட்டால் ஆறுதலை கொடு. என் அன்பின் தெய்வமே முருகா என்று நீ என்னை அழைக்கிறாய். அதற்காகத்தான் உனக்கு தேவையானதை நான் கொடுக்க போகின்றேன். நீ என்னிடம் தினந்தோறும் இரவும் பகலும் நீயே, உன் உறவும் உரிமையும் நீயே, உன் தேவையும் தேடலுக்கும் நீயே, உன் வலியும் வாழ்வும் நீயே, அனைத்துமா என் அப்பன் முருகன் இருக்கின்றார் என்று என்னை இந்த அளவிற்கு நீ நம்பும் பொழுது உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? அதனால்தான் உன் துணையை உன்னிடமே சேர்த்து வைக்க நான் முடிவு செய்து அவர் இந்த ஒரு முடிவை எடுத்து உனக்கு அதிர்ச்சி செய்தியாக கூறப்போகின்றார்.
ஒரு நாள் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன். எப்போதும் எங்கே நீ என்ன நினைத்தாலும் உன்னுடன் உன் துணை நிழலாக இருப்பேன் என்று கூறப்போகின்றார் தங்கமே. இதனால் உன்னுடைய வாழ்க்கையே புரட்டி போடும் அளவிற்கு இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.